அனைவருக்கும் வணக்கம். உங்களில் ஒருவர் கிபானு ரேகா. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவரவர் பெறக்கூடிய சம்பள தகவல்களை இதற்கு முன்னால் வந்து நம்ம I F H R M S என்ற ஒரு இணையதளத்தில் போயிட்டு நம்ம லாகின் செஞ்சு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போது நம்மளுடைய மொபைல்லையே அதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு ஆப் வழியாகவே நம்ம என்ன பண்ண போகிறோம், இனிமேல் நம்மளுடைய சம்பள டீட்டெயிலை டவுன்லோட் பண்ணிக்கலாம். மற்ற தகவல்கள் அனைத்து நம்மளுடைய ப்ரொஃபைலு, எஸ்ஆர் உள்பட லீவ் டீட்டெயில் உள்பட எல்லாத்தையுமே நம்ம மொபைலில் இருக்கக்கூடிய அந்த ஆப் வழியாகவே நம்ம லாகின் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை எப்படி செய்யலான்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Kalajiyam அப்படின்ற ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டதுனால இப்போது ஓப்பன் அப்படின்றத கொடுக்குறேன். மேலே யூசர் நேம் அப்படின்ற இடத்துல நம்மளுடைய I F H R M S number I D நம்பரை கொடுத்துருவோம். கொடுத்துட்டு செகண்டில் மொபைல் நம்பர் வந்துடும். இப்போது நம்ம என்ன பண்ண, சைன்இன் கேட்கும். சைன்இன் கொடுத்த பிறகு இப்படி நாலு டிஜிட்டில் டெஸ்ட்டு பேஜ், அதாவது மெசேஜ் வரக்கூடிய இடத்துல நமக்கு அந்த ஓடிபி நாலு கிரியேட் ஆகி வந்துடும். அந்த ஓடிபி நம்பரை எடுத்து நம்ம ஓடிபின்ற இடத்துல நம்ம கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துடலாம். அடுத்து நமக்கு நினைவில் இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம எளிமையாக ஒரு பின் நம்பர் கிரியேட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு டிஜிட்டில் அந்த பின் நம்பரும் நம்ம போட்டு ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு ஃப்ரண்ட்டு பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல தேர்ட் ஆப்ஷன் Payslip அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணோம்னா நம்ம வந்து இது போல் மேலே இருக்கிற ஏரோ மார்க் கிளிக் பண்ணோம்னா நம்மளுக்கு இயர்ஸ் வரும். இந்த இயர்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம எந்த மந்த்து தேவையோ அந்த மந்த்தை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து டவுன்லோடு மேலே வந்து ஃபைல் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ மேலே பாருங்கள், க்ரீன் சிக்னல் வந்துடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், நம்மளுடைய இப்போது நம்ம மொபைலில் my file இல்லைன்னா மை ஃபைலில் இல்லைன்னா நம்மளுடைய ஃபோல்டரில் சேவ் ஆகிட்ருக்கோம் அந்த பே ஸ்லிப்பு. இதை எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், என்னுடைய மொபைலில் மை ஃபைலில் ஜனவரி மந்த்து சேல்ரி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணோம்னா ஓப்பன் ஆகும். இப்போது இந்த இந்த பேஜை நம்ம எப்படி பிரிண்ட் எடுக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ கீ மேலே இருக்கக்கூடிய ஷேரில் ஷேர் ஆப்ஷன் கொண்டு வந்தோம்னா இப்போ நமக்கு கீழே பிரிண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த பிரிண்ட்டு கொடுத்து நம்ம நம்மக்கிட்ட பிரிண்டர் இருந்தால் எடுத்துக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் சென்ட் பண்ணணுன்னாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், சென்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.